இலங்கையின் வடக்கே vavuniya பகுதியில் சற்று முன்னர் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. முன்னதாக பின்னிரவு 11 மணி அளவில் இந்த நில அதிர்வு பாரிய சத்தத்துடன் உணரப்பட்டதாக பல்வேறுபட்ட பிரதேசங்களிலிருந்தும் மக்கள் கூறுகின்றனர். குறிப்பாக vavuniya வடக்கே ஓமந்தை தொடக்கம் தெற்கே சிதம்பரபுரம், செட்டிக்குளம் வரையிலும் இந்த அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக சமூக வலைத்தளங்களில் மக்கள் கூறுகின்றனர். சரியாக 11 மணியளவில் ஒரு பாரிய வெடிப்பு போன்ற ஒரு சத்தம் கேட்டதாகவும் இந்த சத்தம் தொடர்ந்து 10 செகண்ட்களுக்கு மேல் நீடித்ததாகவும் மக்கள் கூறுகின்றனர். இந்த சத்தத்தை கேட்ட மக்கள் இடி முழங்குவதாக ஆரம்பத்தில் நினைத்துக் கொண்டாலும் அதன் வித்தியாசத்தன்மை காரணமாக சந்தேகம் கொண்டுள்ளனர். இதேவேளை இந்த சத்தம் ரயில் செல்வதைப் போல் உணரப்பட்டதாக ஓமந்தை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கூறியுள்ளார். ஆனாலும் அது ரயில் ஓட்டத்தை விட சற்று வித்தியாசமாக இருந்ததனால் அதனை என்னவென்று ஊகிக்க முடியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். vavuniya குட்செட் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கூறுகையில், திடீரென்று வீட்டு ஜன்னல் கதவுகளும் கூரைகளும் அதிரத் தொடங்கின. அதோடு வெளியிலும் ஒரு சமமான அதிர்வு சத்தம் கேட்டவாறு இருந்தது. மழை வரப்போகின்றது என்று வெளியிலே காயப்போட்டிருந்த உடைகளை எடுப்பதற்காக வந்தபோது வானம் வெளுத்து நிலவு பளிச்சென்று காணப்பட்டது. மழை மேகம் இல்லாமல் எப்படி இடி முழங்கும் என்ற பெரும் குழப்பத்தில் வீட்டினுள்ளே வந்து முகநூலை தட்டிய போதுதான் அது எல்லா இடமும் உணரப்பட்டுள்ளதை அறிகின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை அனுராதபுரம் மாவட்டம் பதவியா பகுதியிலும் நில அதிர்வு உணரப்பட்டதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். சில வீட்டுச் சுவர்களில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை பிந்தி கிடைத்த தகவலின்படி உறுதிப்படுத்தப்படாத நிலநடுக்கம் அல்லது நில அதிர்வு போன்ற நிகழ்வு இலங்கையின் வடக்கே வவுனியாவில் பதிவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.